புலால் உண்ணாமை ஜீவகாருண்யம். சன்மார்கிகள் இருக்கின்றீர்கள், ஜீவகாருண்யம் ஒழுக்கம். ஆனால் நான் ஒரு மாமிச மலை, நான் ஒரு மாமிச மலை. இஸ்லாமானவர்கள் அவருடைய உணவு என்ன? பிரியாணி, ரொட்டி, சேர்வா, வெட்டு, குத்து, இதுதானே. இங்கே ஜீவகாருண்யத்தை பற்றி பேசுவதற்கு நான் தகுதியானவன், ஒரு இஸ்லாமானவன். ஏன்னா அவன்கிட்ட இல்லை, வெளிப்பட வெளிப்பட இல்லை இல்லை. ஆனால் ஜீவகாருண்யம், அந்த ஜீவகாருண்யம் என்ன என்பதனை அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமி அவர்கள் போதித்து இந்த விழாவிலே பேச வேண்டும் சொன்னா, நான் மட்டன் பிரியாணி தின்னுட்டு ரொட்டி சேர்வா தின்னுட்டு பேசினா என்ன அர்த்தம்? படிப்புக்கு படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். 2011 ஆரணியில் என்னை அழைத்திருந்தார்கள். தைப்பூசம் போனேன். ஆரணிக்கு போகும்போது தைப்பூசத்துக்கு நண்பர்களோடு சென்னேன். சரி சாப்பிட்டு போகலாம், நாங்கள் போகலாம்ப்பா போப்பா. போனோம் வேலூரில் சரியான கடை, மட்டன் பிரியாணி எல்லாம் எல்லாம் சாப்பிட்டோம். நானும் சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டு காரில் உட்காந்தேன். போகிறது தைப்பூசம், போகிறது தைப்பூசம். சரி, நம்ம உணவு பழக்கம் தானே, அதில் போய் என்ன ஆகுதுன்னு போயிட்டேன். அங்கே போய் பேசினேன், தைப்பூசத்தில் பேசிட்டேன். பேசிட்டு இரவு நேரம் வந்தோம். திரும்ப வரும்போது பசி, நண்பர்களெல்லாம் இருக்கிறார்கள், போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனேன். எல்லோரும் சென்றார்கள். சஃபயர் ஹோட்டல், சிஎம்சி எதிரில் ஹோட்டலையும் சொல்கிறேன். போனால் எல்லாம் என்ன அதே தான், அதே சாப்பாடு தானே. அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, அதுதான் சாப்பிடணும். எல்லாம் சொல்லிட்டாங்க, நானும் சொல்லிட்டேன். பிரியாணி எடுத்து கொண்டு வந்து வைத்தார்கள். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவர்கள் சாட்சி சொல்லுவதைப் போல நான் சொல்லுகிறேன். பார்த்தேன், குமட்டல் வருது, குமட்டல் வருது. என்ன பண்ணுறது தெரியல. எடுக்கிறேன், போது குமட்டல் வருது, முடியல, வாந்தி வர மாதிரி இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் சாப்பிடுங்க பாட்டு வந்துட்டேன். இல்லை ஏதாவது சாப்பிடுப்பா, போய் நான் சாப்பிட்றேன்ப்பா. வாழைப்பழத்தை சாப்பிட்டு சோடா சாப்பிட்டு போயிடுச்சு உள்ள, முடிஞ்சிச்சு. அதன் பிறகு நண்பர்களெல்லாம் சாப்பிட்டாங்க, பில்லெல்லாம் கொடுத்தாச்சு. ஏன் நீங்கள் சாப்பிடல, சரியில்லையா? நான் இல்லைப்பா, எனக்கு குமட்டல் வருது, வாந்தி வருது அப்படின்ட்டேன்.